போதும், அப்படியே பின்னால வாங்க.
மற்றும் மறுவாழ்வுத்துறை அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அவர்கள் மற்றும் ஏனைய முக்கிய பிரமுகர்.
இந்த அரசு வந்து செம்மையா செயல்படுத்திட்டு இருக்கு.
ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து தமிழக மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுத்த முதலமைச்சர் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி கலைஞர் அவர்களும் இலங்கை தமிழர்கள் முகாமிற்கு பல்வேறு திட்டங்களை செய்து கொடுத்த முன்னாள் முதல்வர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அதே
மேம்பாட்டு தொழில் வாய்ப்புகளை நாம் பெறலாம். இன்னும் உயர் தொழில்நுட்ப உயர் திறன் பயிற்சிகளை பெறுவதன் மூலமாக இன்னும் நல்ல ஊதியம் பெறக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பினை நாம் பெற முடியும். இலங்கை தமிழர் நலன் என்பதை தனது கொள்கைகளில் ஒரு முக்கிய கருத்தாக வைத்து செயல்படக்கூடிய நமது தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்கள் உங்களுக்கு சென்று சேர்வதற்கான முழு முயற்சிகளை நாம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எடுப்போம் என்று உங்களுக்கு உறுதியளித்து இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய
தொடர்பு கொண்டு தெரிவித்த உடனே அவ்வளோ.
புதிதாக கட்டப்பட்ட 56 குடியிருப்புகள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னான் வள்ளுவன். அதுபோல இன்றைய தினம் முறை செய்து தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் கடல் கலந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு நாளொரு மேலையும் பொழுதொருமாக முழுக்க முழுக்க மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களையே திட்டமிட்டு இன்றைய தினம் ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது என்று சொன்னானே வள்ளுவன், அதுபோல ஏற்றி அந்த திட்டங்களை எல்லாம் இன்றைய தினம் நடைமுறைப்படுத்துகின்ற இடத்தில் அகில இந்தியாவிலே முதல்வருக்கெல்லாம் முதல்வராக என்று விளங்குகின்ற ஒரே முதல்வர் அண்ணன் தளபதி என்பதில் இருவேறு கருத்து கிடையாது. அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் நாளொரு மேனியுமாக பொழுதொருமாக நமக்கு திட்டங்களை தீட்டிருக்கின்றார். உதாரணத்துக்கு சொல்லும்போது இங்கே வரும்போது கூட சொன்னாங்க, அக்காவிடம் முறையிட்டாங்க, எங்களுக்கு உரிமை தொகை கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஆய்வு செய்கின்ற போது அதுக்கு ஏறக்குறைய இப்போ நம்ம 2 கோடியே மொத்தம் ஒட்டுமொத்தமாக நம்முடைய அன்னைய தினம் கணக்கெடுக்கிறப்போ 2 கோடியே 16 லட்சம். அந்த 2 கோடி 16 லட்சத்தை ஒரு கோடியே 16 லட்சம் பேர் தான் மனு செய்தவங்க. அவருக்கெல்லாம் அன்றைய தரப்பட்டது. மேற்கொண்டு வராதவர்களுக்கு புதிதாக மனு பெறப்பட்டு அதுவும் மிக விரைவில் தருவதற்கான முயற்சி அந்த பணிகள் திடம்பட நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய பொறாமை என்னன்னாக்கா, நானும் என் மனைவியும் பஸ்ஸில் போனேன்னு வச்சுங்க. நானும் என் மனைவி பஸ்ஸில் போனால் கண்டக்டர் என் பின்னாடியே வர்றார், டிக்கெட் டிக்கெட்டுன்னு. என் மனைவி கிட்ட போகிறதே கிடையாது டிக்கெட்டு கேட்டு. அவன் அங்கேருந்து என்னை கிண்டல் பண்ணுறான், பார்த்தீங்களா எங்கள் தலைவர் கொடுத்த முன்னுரிமை எந்த அளவுக்கு பார்த்தீங்களான்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணுறான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இன்றைய தினம் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் உரிமைத் தொகை மாதம் மாதம் அவருடைய இல்லத்தில் அவருக்கின்ற தகப்பனாரோ அண்ணன் தம்பியோ போடுறாங்களோ இல்லையோ ஒரு குடும்ப உணர்வோடு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பெற்ற தாய் எப்படி பெற்றவர்கள் இருப்பாரோ அது போல இருந்து அந்த இடத்துல இருந்து கொண்டு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் 1000 ரூபாய் மாதம் மாதம் போடுறாங்க. இலவசமாக பஸ் பயணம், இலவச பஸ் பயணத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கடந்த மாத கணக்கின்படி 420 கோடி முறை தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பெண்கள் பயணிச்சிருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 சில்லற கோடிக்கு மேலே நமக்கு செலவாயிருக்கு. அந்த செலவை செலவாக பார்க்கவில்லை. நம்முடைய மகளிருடைய திட்டத்தில் முக்கியமான திட்டம் என்று தேர்தல் கால வாக்குறுதிகள் கொடுத்தது போல் அன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இன்றும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதே போல் கூட்டுறவு கடன் ரத்து, அதே மாதிரி ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா நாலொரு மேனியும் பொழுது மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நம்ம பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12 படித்து அது மேல் வகுப்புக்கு போகும், ஏன்னா கல்லூரிக்கு போகும், ஏனால் அவங்க லேப்டாப் ஃப்ரீ, புத்தகங்கள் ஃப்ரீ, அவர்களுக்கு இலவச பஸ்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க இலவச சைக்கிள், ஒட்டுமொத்தமாக எல்லாமே அவர்களுக்கு செலவில்லாமல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அவருடைய அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா போட்ட பெருமையும் இந்தியாவிலே ஒரே முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர்கள் எந்த காரணத்தை கொண்டு பெற்றவங்கள்ட்ட போய் பேனா வேணும், பென்சில் வேணும் என்பது.
மக்களுக்காகவும் அதே நேரத்திலே மறுவாழ்வு முகாம்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் எத்தனை திட்டங்களை வகுத்து அவர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி மிக தெளிவாக நமக்கெல்லாம் எடுத்துரைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த முகாமின் பெயர் கூட புலம்பெயர்ந்த மக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கக்கூடாது என்ற வகையிலே மறுவாழ்வு முகாம்கள் என்று அதை பெயர் மாற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே நேரத்திலே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த முகாம்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எந்த நிலையிலே அவர்களுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அங்கே லட்சக்கணக்கான வீடுகள் கட்டி தருவதற்கான திட்டத்தை வகுத்து இன்று மிகச் சிறப்பான அளவிலே வீடுகளை நமக்கு கட்டி தந்திருக்கக்கூடிய அவருக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் என் தொகுதியின் சார்பிலும் உங்களது சார்பிலும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு முறை ஒரு முகாமிலே இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணை சந்தித்து பேசி கொண்டிருந்த பொழுது அந்த பெண் ஒரு கேள்வி கேட்டார். படி படின்னு சொல்றீங்க, நான் படிச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு கேட்டார். ஏன்னா இந்த சமூகத்திலே இப்படிப்பட்ட முகாம்களிலே இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது வாய்ப்பே இல்லாத ஒன்றாகத்தான் இருந்தது. அவர்களுக்கு வேறு வெளியிலே இருக்கக்கூடிய நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் தருவது என்பது, நர்சிங் முடிச்சிருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே வேலை வாய்ப்பு தருவது என்பது மிக கஷ்டமான ஒன்று. பெரும்பாலாக அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் பெயிண்டர்களாக பல இடங்களிலே பல ஊர்களுக்கு சென்று வேலை செய்துவிட்டு அங்கே வரக்கூடிய ஒரு நிலைதான் இருந்தது. பெண்களும் அவர்களுக்கு கைத்தொழில் போன்ற விஷயங்களை தாண்டி என்ன படித்தாலும் வேலை வாய்ப்பு என்பது சாத்தியம் இல்லாத ஒன்றாகவே இருந்தது. அதையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முற்றுப்புள்ளி அமைத்திடத்தான் இங்கே இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் என்ற ஒன்றை உருவாக்கி உங்களுக்கும் படித்தால் உங்களுக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு உறுதுணையாக நின்று செயல்படுத்தி காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த மக்களின் குடியுரிமைக்காக ஒன்றிய அரசாங்கத்தோடு தொடர்ந்து நாம் பேச்சுவார்த்தை நடத்தி போராடி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாத அளவிற்கு அவர்களுடைய அடுத்த தலைமுறையை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதையும், வீடு, அடுத்து வேலை வாய்ப்புகள், கல்வி. ஏன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்திலே மருத்துவ கல்லூரிக்கு கூட போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி. இன்று இந்த நீட் போன்ற பல தேர்வுகளால் அந்த வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே வேலையை நான் உறுதி செய்து தருகிறேன் என்று அந்த திட்டத்தை உருவாக்கி நமக்காக முதலமைச்சர் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் புலம்பெயர்ந்த மக்கள் தன்னுடைய நாடு, தன்னுடைய சொந்தம், சுற்றத்தார் எல்லாவற்றையும் ஒரு போர் காலகட்டத்திலே நான் எதையெல்லாம் என்னுடையது, என்னுடைய மண், என்னுடைய மரம், என்னுடைய வீடு, என்று நினைத்து கொண்டிருந்தேனோ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இன்னொரு இடத்திலே புலம்பெயர்ந்து அங்கே வாழ வேண்டிய நிலையிலே இருக்கும் பொழுது ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி இன்னொரு இடத்திலே வைக்கக்கூடிய அந்த நிலையிலே இவர்கள் இங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே அவர்கள் மன உளைச்சலை புரிந்து கொண்டு இன்னைக்கு அவர்களது மனநலனுக்காக ஒரு முகாமை அமைத்து அவர்களுக்குன்னு ஒரு தொலைபேசி எண்ணை வழங்கி உங்களுக்கு அந்த மன உளைச்சல் இருக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்று முன்வரக்கூடிய ஒரு திட்டத்தை, மென்டல் ஹெல்த் பாலிசியை இன்னைக்கு இங்க அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கக்கூடிய துறைக்கும் அமைச்சருக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது அதிகமாக பல பேர் சிந்தித்து கூட பார்க்காத ஒன்று. அங்கே இருக்கக்கூடிய மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ், நம்ம பொதுவாகவே மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ்க்கு அதிகமாக முக்கியத்துவம் தருவதில்லை. அதை தாண்டி இந்த முகாம்களிலே வாழக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை உணர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒவ்வொன்றா அவங்களுக்கு என்ன தேவைன்னு சிந்திச்சு ஒவ்வொரு படியாக ஒரு ஹோலிஸ்டிக்காக முழுமையான அவர்களை பாதுகாக்கக்கூடிய அவர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பானதாக இந்த மண்ணிலே நீங்கள் எங்களைப் போல எல்லோரையும் போல வாழ உரிமை பெற்றவர்கள் என்ற அந்த மனநிலையை உருவாக்கக்கூடிய ஆட்சியாக முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டாரே, அப்பொழுதே அவர் சொன்னது, எனக்கு வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் இரண்டு பேருக்குமான ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் என்று, அதை வாக்களிக்க முடியாதவர்களுக்கும் இந்த ஆட்சி துணை நிற்கும் என்பதை நிலைநாட்டி இருக்கிறார்கள். உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெரால்ட் அவர்களை தொடர்ந்து மகேஸ்வரி அவர்களை தொடர்ந்து நாகதீபா அவர்களை தொடர்ந்து நளினி வரிசையாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.